இல்லை இல்லை காவல்துறை விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி வர்றதுனால அவங்க பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெ இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அது தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு
பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரையும்.
அந்த தேதியில அதுல அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து பிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறாங்க. காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம்.
ஆனா இருபத்தஞ்சு கேட்டிருந்தீங்க விநாயகர் சதுர்த்தி.
ஆமா, கேட்டிருந்தா அவங்க விநாயகர் சதுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமா இருக்கும், காவல்துறைக்கு வந்து பந்தோபஸ்து எல்லாம் போடுறது சிரமமா இருக்கும்ன்றது சொன்னாங்க. அதனால தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்திருக்கிறாரு. நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும்.
கொஞ்சம் சார் சார் கொஞ்சம் கோச்சிக்காதீங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க, சார், கொஞ்சம் வழி விடுங்க சார்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.